வணக்கம். இந்திய அணியானது சாம்பியன் டிராபி கோப்பையை கைப்பற்றி வந்து பார்த்தோமெனால் இந்தியாவிற்கு பெருமை சேர்த்திருந்த நிலையில் தற்பொழுது BCCI சார்பில் அந்த பரிசு தொகையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. ரூபாய் 58 கோடி ரூபாய் பரிசு தொகையானது ஒட்டுமொத்தமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசு தொகை இந்திய அணியின் குழுவில் இடம்பெற்றிருக்கக்கூடிய 15 வீரர்களுக்கும் அதே போன்று இந்திய அணியின் வந்து ஊழியர்கள், அதே போன்று மற்ற பயிற்சியாளர் உள்ளிட்ட அனைவருக்குமே பகிர்ந்தளிக்கப்படும் என தற்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெற்று இந்தியாவிற்கு பெருமை சேர்த்தது. இறுதிப் போட்டியானது துபாயில் நடைபெற்ற நிலையில் india மற்றும் நியூசிலாந்து அணிகள் இறுதிப் போட்டியில் மோதின. இதில் நியூசிலாந்து அணியை வந்து பார்த்தோமெனால் தோற்கடித்து இந்திய அணி வெற்றி மகுடம் சூடியது. இது உணர்ச்சி மிக்க ஒரு போட்டியாக இருந்தது குறிப்பிடத்தக்கது. விராட் கோலி, ரோஹித் சர்மா, அதே போன்று ஜடேஜா உள்ளிட்ட பல்வேறு முக்கிய வீரர்களுமே அசத்தி இருந்தனர். போட்டியில் அசத்திருந்த வீரர்கள் தற்பொழுது நாடு திரும்பி இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் IPL போட்டியில் கவனம் செலுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் வீரர்களுக்கு இன்ப அதிர்ச்சி தரக்கூடிய வகையில் 58 கோடி ரூபாய் பரிசு தொகை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த தொகையானது ஒவ்வொரு வீரர்களுக்கும் தனித்தனியாக பிரித்து அளிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்பு 2020 போட்டியில் வென்ற வீரர்களுக்கும் இது போன்ற பரிசு தொகை அளிக்கப்பட்டது. அதே போன்று பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து அவர்கள் வாழ்த்து பெற்றனர். அதே போன்று மும்பையில் நடைபெற்ற அந்த பரேடிலும் கலந்து கொண்டு அவர்கள் கோப்பையை உற்சாகமாக வந்து பார்த்தோமேனால் வலம் வரக்கூடிய ஒரு நிகழ்ச்சியும் நடைபெற்றது. ஆனால் இந்த முறை அது போன்ற எந்த ஒரு நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்யப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அவர்கள் பரிசு தொகை மட்டுமே அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வீரர்களுக்கான பரிசு தொகை என்பது விரைவில் வழங்கக்கூடிய அந்த நிகழ்வும் நடைபெறும் என தெரிய வந்திருக்கிறது. தற்பொழுது IPL போட்டி இன்னும் 2 தினங்களில் துவங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அதில் வீரர்கள் கவனம் செலுத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.